ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவில ரெண்டு சூப்பர் ஹிட் சீரியல்ஸ்ல ஆக்ட் பண்ண ஒரு பாப்புலரான ஆக்டருக்கு ரீசெண்டா என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை இன்னைக்கு அவங்களுடைய one of the fan share பண்ண பிறகுதான் எனக்குமே தெரிய வந்துச்சு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவில அரண்மனை கிளி சீரியல் மூலமா தமிழ்ல இன்ட்ரோடியூஸ் ஆன ஆக்டர் தர்ஷன். இவங்க வந்து அந்த ஒரு சீரியல்லே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் கோவிட்னால அந்த சீரியல் வந்து சடனா எண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு கம்பேக் கொடுத்த சீரியல் தான் காற்றுக்கு என்ன வேலி சீரியல். அந்த சீரியல்ல சூர்யா அப்படின்ற கேரக்டர்ல அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க. லாஸ்டா வந்து அவங்க ஸ்டார் மால மாமாகாரு அப்படின்ற சீரியல் பண்ணாங்க. அதுல இருந்துமே குவிட் ஆகிட்டாங்க. அண்ட் மூவிஸ்லாம் வந்து அவங்க ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஃபியூ வீக்ஸ் பேக் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. யார் கூட அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய நேம் வந்துட்டு காஷின் அப்படின்னு சொல்லி. பட் அவங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்த மாதிரி தெரியல. மேபி வேற ஏதாவது லாங்குவேஜ்ல ஆக்ட் பண்ணிருக்காங்களான்னு தெரியல. பட் இந்த என்கேஜ்மெண்ட் பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது வந்து ட்ரெடிஷ்னலா அவங்களுடைய முறைப்படி என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. இதே மாதிரி நம்மளுடைய தமிழ் சீரியல் ஆக்ட்ரஸ் அக்ஷிதா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே இந்த மாதிரி சாரீஸ்லாம் வேர் பண்ணி தான் அவங்க என்கேஜ்மெண்ட் அண்ட் மேரேஜ்லாம் நடந்துச்சு. ஸோ அந்த முறைப்படி தான் அங்கேயுமே வந்து மேரேஜ் பண்ணி சாரி என்கேஜ்மெண்ட் வந்து முடிஞ்சிருக்கு ஆக்டர் தர்ஷன் அண்ட் காஷினுக்கு. அந்த பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் எல்லாம் இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணிருக்கேன். இவங்களுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.